Thiruvalluvar தினத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: தலைச்சிறந்த தமிழ் புலவரை நினைவு கூறும் வகையில் இன்று நாம் Thiruvalluvar தினத்தை கொண்டாடுகிறோம். திருக்குறளில் உள்ள அவரது ஆழ்ந்த ஞானம் வாழ்க்கையின் பல அம்சங்களில் நமக்கு வழிகாட்டுகிறது. காலத்தால் அழியாத அவரது போதனைகள் நல்லொழுக்கம் மற்றும் நேர்மையில் கவனம் செலுத்த சமூகத்தை ஊக்குவிக்கிறது. நல்லிணக்கம் மற்றும் புரிந்துணர்வு கொண்ட உலகத்தை உருவாக்குகிறது. Thiruvalluvar இன் கோட்பாடுகளை முழுமையாக ஏற்று நடப்பதன் மூலம் அவரது தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றுவோம் என உறுதி கொள்வோம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப உலகம் முழுவதும் எக்காலத்துக்கும் பொருந்தும்படியான திருக்குறளை வழங்கிய தெய்வ புலவர் Thiruvalluvar தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய முயற்சியால் திருக்குறள் இன்று உலகின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலக பொதுமறை என்ற பெயருக்கு ஏற்ப புகழ்பெற்று திகழ்கிறது. உலக நாடுகளில் Thiruvalluvar இன் பெருமை பரவி வருகிறது. பாரதத்தின் கலாச்சாரமும் பாரம்பரியமும் மனித குலத்தின் வாழ்வியல் முறைகளும் நிறைந்திருக்கும் திருக்குறளை உணர்ந்து படிப்போம், ஐயன் Thiruvalluvar ஐ போற்றுவோம் என அண்ணாமலை கூறியுள்ளார்.